Hello viewers, welcome back to Yamuna cooking. வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பார்க்க எப்படி இருக்குது, சப்பாத்தி மாதிரி இருக்கும். பட் வந்து ரொம்ப ஹெல்த்தியானது, வெயிட் லாஸ்க்கான இது ரெசிபி தான். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்கும் வெயிட்டு. அதே போல் என்ன டிஷ்ஷு சமைச்சு என்ன சாப்பிட்றது, வெயிட் லாஸ்க்கு என்ன சாப்பிட்றதுன்னு யோசிப்போம். இது வந்து ருசியாகவும் இருக்கும், சிம்பிளாகவும் செய்யலாம். ஃபஸ்ட்டு வந்து பச்சை பயிரை ஊற வச்சிடலாம். நைட்டே ஊற வச்சுட்டு எடுத்துக்கோங்க. எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு தண்ணியெல்லாம் இழுத்து எடுத்துக்கங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துங்க. அதில் வந்து நம்ம தேவையான அளவு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துங்க. ஒருத்தருக்கு ஒரு கைப்பிடி அளவு எடுத்திங்கன்னா நல்லா கரெக்டாக இருக்கும். 2 சப்பாத்தி அளவு செய்தால் போதும் நம்மளுக்கு. ஒரே ஒரு பச்சை மிளகாய், எனக்கு காரம் வந்து மீடியமாக போதுன்றதுனால ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். இது கூட வேணுன்றவங்க சோம்பு, சீரகம் போட்டுக்கலாம். நான் வந்து எதுவுமே போடலை. வெயிட் லாஸ்ன்றதுனால ரொம்ப எக்ஸ்ட்ரா எதுவும் போடாமல் காரத்துக்கு மட்டும் உப்பு மட்டும் போட்டுக்கிறேன். இது வந்து ரொம்ப நைஸாக பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைச்சா போதும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொர கொரன்னு அரைச்சிட்டு இதை வந்து ஒரு அதே பவுலில் போட்டுக்கலாம். பாருங்கள், எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கோ அதே கன்சிஸ்டன்சியில் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம வந்து இது கூட வந்து சப்பாத்தி மாவு எடுத்துக்கலாம். கோதுமை மாவு ஒரே ஒரு கப் அளவு கோதுமை மாவு. அவங்கவுங்களுக்கு தேவைக்கு எவ்வளோ எடுத்துங்க. 3 சாப்பிட்றீங்கன்னா 3 எடுத்து 1.5 கப் அளவு போட்டுங்க. 2 சாப்பிட்றீங்கன்னா 1 கப் அளவு போட்டுங்க. எனக்கு இந்த கப்பு சின்ன கப்பில் 1 கப் அளவு போடுறேன் நான். ஃபஸ்ட்டு நான் போட்டு பிசைஞ்சேன், பத்தலைன்ட்டு அகைன் இன்னும் கொஞ்சம் அந்த இருக்கிறதையும் போட்டு பிசைஞ்சிட்டேன். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாதீங்க. தண்ணி ஊற்றாமல் அதில் இருக்க ஈரப்பதத்திலே பிசைங்க. அப்புறம் தேவைன்னா தண்ணி தெளித்து தெளித்து பிசைங்க. ரொம்ப நேரம் கொஞ்சம் நேரம் பிசைஞ்ச பிறகு தான் நம்மளுக்கு தெரியும். முதல்ல எடுத்தோன்னா தண்ணி என்னடா தண்ணி பத்தாத மாதிரியே இருக்குன்னு தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா திருப்பி மாவு போடுற மாதிரி ஆகிடும், வேஸ்ட் ஆகிடும், டேஸ்ட்டும் இப்போ நல்லா இருக்காது. பாருங்கள், நான் திட்டமாக மாவு அதில் போட்டு தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சேன். சப்பாத்தி மாவு பதத்துக்கு சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுருக்கேன். இது மூடி ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுருங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து ரவுண்ட் ரவுண்டாக தேய்ச்சி எடுத்துங்க. எனக்கு வந்து கிட்டத்தட்ட மெலிசாக குட்டி குட்டியாக தேய்ச்சதுனால நான் வந்து ஒரு 3 சப்பாத்தி போல் வந்தது எனக்கு. அதையும் நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து சும்மா லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன், ஏன்னா வேகணும்ல, அதனால் ரொம்ப இல்லை கம்மியாக தான் விட்டுருக்கேன். ஒரு கால் கரண்டி கால் ஸ்பூன் அளவுக்கு தான் விட்டுருக்கேன் நான். இல்லைன்னா பச்சை பயிறு வேகாமல் இருக்கும், ஒரு மாதிரி ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதனால் கொஞ்சமாக விட்டுங்க. ரெண்டு பக்கமும் பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வந்து சுட்டு எடுத்துக்கங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். அந்த அப்போ தான் நல்லாயிருக்கும். அடை எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் வரும், எழும்பாது. பட் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். இது கூட நீங்கள் வந்து கார சட்னி, தக்காளி சட்னியோ சாப்பிட்லாம், இல்லைன்னா அப்படியே கூட சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுக்கு பேலன்ஸ்டாக இருக்கும் நம்மளுக்கு. வெயிட் கெயின் ஆகாது. கண்ணா முன்னான்னு சாப்பிடாம இது மாதிரி 2 சப்பாத்தி ஒரு 3 சப்பாத்தி சாப்பிட்டா போதும். நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறோன்னா ஒரு 6:30 7க்குலாம் சாப்பிட்ருங்க. இதெல்லாம் அப்போ தான் ஜீர்ணிக்கும், இல்லை நைட்டு ஜீர்ணிக்காது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.